Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் கேரட் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் சேர்க்கிறோம்ல, அந்த காய்கறிகளில் முக்கியமானதுன்னா கேரட்டு. கண்ணை பறிக்கிற வண்ணத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாமே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுலையும் சிறப்பானதாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒன்று தான் கேரட்டு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் ஒன்றும் கேரட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கேரட்டில் நிறைய நன்மைகள் நிறைஞ்சிருக்கு. தினசரி ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கேரட் சேர்க்கறதன் மூலமாக உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அதிகமாக முடி கொட்டுறது, பொடுகு பிரச்சனை, இது மாதிரியான பாதிப்புகள் இருக்கிறவங்க கேரட்டை தினசரி உணவில் சேர்த்துக்கலாம். கேரட்ல அதிக அளவு நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால உச்சந்தலையில வறட்சி ஏற்படாம தடுத்து பொடுகு மாதிரியான பாதிப்புகளை தடுக்குது. இது முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க உதவுது. நம்மளுடைய கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விட்டமின்கள் இதுல நிறையவே இருக்கு. தலைமுடியை வலுவாக மாற்றுறதுக்கும் முடி உதிர்வை தடுக்கிறதுக்கும் கேரட் ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். உங்களுக்கு அடர்த்தியான பளபளப்பான ஹேர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கட்டாயமாக உங்களோட உணவில் கேரட்டை சேர்த்துக்கலாம். பார்வை திறனை அதிகரிக்க செய்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கண் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க தினைக்கும் கேரட் எடுத்துக்கலாம். கேரட்டில் இருக்கக்கூடிய பண்புகள் இருக்குல்ல, இது கண் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. கண்களுக்கு சிறந்ததாக கூட இருக்குது அப்படின்னு ஆய்வுகள் செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. மங்கலான பார்வை, பார்வை குறைபாடு, இது மாதிரியான பாதிப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் தினசரி ஒரு கேரட்டை சாப்பிட்றது சிறந்ததாக இருக்கும். கேரட்டில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. இது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுது. குறிப்பாக மாலை கண் பிரச்சனை இருக்கிறவங்க, வயது முதிர்வு காரணமாக பார்வை குறைபாடு ஏற்பட்டிருக்கவங்களாம் கேரட்டை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதன் மூலமாக சிறந்த பலனை பெற முடியும். சருமத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளோட சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம்ல அந்த அழகு சாதன பொருட்கள் மட்டும் போதாது. நம்ம சாப்பிட்ற உணவும் உள்ளேருந்து நம்ம வெளியே அழகாக காட்ட உதவுது. நம்ம சாப்பிட்றோம்ல அந்த உணவு மூலமாக சருமத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். தினசரி உங்களோட உணவில் கேரட்டை சேர்த்துக்கிறதன் மூலமாக முகப்பரு, அரிப்பு, தோல் அலர்ஜி, வறட்சியான சருமம் இது மாதிரியான பாதிப்புகள் ஏற்படாமல் தடுத்துக்கலாம். சருமம் சார்ந்த பாதிப்புகளை சரி செய்யறதுக்கு கேரட் ஒரு சிறந்த உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய ஒளியால் ஏற்படுள்ள அந்த கரும நிறத்தை போக்குறதுக்கும் கேரட் உதவியாக இருக்கும். சருமத்துக்கு பளபளப்பு தன்மையை பெறுவதற்கு கூட நீங்கள் கேரட்டை சாப்பிட்றது நல்லது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நமது உடல்ல நோய் தொற்றுக்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமாக இருக்கணும். இப்போ இருக்க சுற்றுச்சூழல் பல காரணங்கள் காரணமாக நோய் தொற்றுக்கள் அதிகமாக பரவிட்டு வருது. இதை எதிர்த்து போராடுறதுக்கு நமக்கு போதுமான அளவு நோய் எதிர்ப்பு ஆற்றல் அவசியமாக தேவைப்படுது. நம்ம சாப்பிட்றோம்ல, அந்த உணவில் தினசரி கேரட்டை சேர்த்துக்கிறதன் மூலமாக இந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். கேரட்டில் விட்டமின் சி, இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பண்புகள்லாம் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல கேரட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா உங்களுக்கு சிறந்த உணவாக கேரட் இருக்கும். நீங்கள் டெய்லி கேரட்டை பச்சையாக சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கேரட் ஜூஸ் கூட போட்டு குடிச்சிட்டு வரலாம். உடல் எடை குறையிறத நீங்களே உணர முடியும். கேரட் இருக்குல்ல, அது ரொம்ப நேரத்துக்கு பசியை தூண்டாது. அதனால நீங்கள் தேவையற்ற உணவுகள் சாப்பிட்றத கூட தவிர்த்துக்கலாம். கேரட்டில் இருக்கக்கூடிய குறைந்த கலோரிகள் இருக்குல்ல, அது உடல் எடை கூடாமல் இருக்கிறதுக்கு உதவுது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட தினசரி உணவில் கட்டாயமாக கேரட்டை சேர்க்கறதன் மூலமாக சிறந்த பலனை பெற முடியும். கேரட் சாப்பிட்றப்ப நம்ம என்னென்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? ஃபஸ்ட்டு கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். கேரட் ஜூஸ் எடுத்து நீங்கள் குடிக்கிறப்ப இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்கக்கூடாது. கேரட்டை எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் ஆவியில் வேக வச்சு சாப்பிடலாம். கேரட்டை சாலட்டில் சேர்த்து கூட சாப்பிடலாம். கேரட்டை பொடி பொடியாக துருவி தயிரில் கலந்து ரைத்தா மாதிரி கூட நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் எந்த வடிவத்தில் சாப்பிட்டாலும் இப்போ நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். இந்த வீடியோவில் கேரட் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் கேரட் வாங்கி சமைச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.